நமது Jack weather report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். குறிப்பாக இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு இலங்கை முதல் குமரிக்கடல் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று நீடித்து வந்தது. இந்த காற்று சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்கள் ப்ளஸ் டெல்டா மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவு கொட்டித்திருந்தது. மேலும் இந்த காற்று சுழற்சியானது தற்போது லட்சத்தீவிற்கு மேற்கே நீடித்து வருது. இதன் காரணமாக நமக்கு கடந்த சுற்று மழைப்பொழிவானது முடிவடைந்து விட்டது. இந்த காற்று சுழற்சியினால் தற்போது நீடித்து வரக்கூடிய அந்த இலங்கை லட்சத்தீவிற்கு மேற்கே நீடித்து வரக்கூடிய இந்த புயல் சின்னத்தினால நமக்கு தமிழகத்திற்கு எந்தவித பாதிப்புகளும் கிடையாது. அதே வேளையில் நமக்கு நேற்றைய முன்தினம் தென்மேற்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நீடித்து வந்தது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தற்போது இலங்கை முதல் மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியாக நீடித்து வருது. இந்த காற்று சுழற்சியானது நமக்கு வரும் நாட்களில் ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க இருக்கிறது. இதன் காரணமாக நமக்கு இந்த புயல் சின்னத்தினால நமக்கு தென் மாவட்டங்கள் ப்ளஸ் டெல்டா மாவட்டங்கள் அதனை ஒட்டிய கொங்கு மாவட்டங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கொங்கு மாவட்டங்களுக்கு கடந்த சுற்று மழைப்பொழிவானது பெரிதளவில் மழையை வந்து கொடுக்கல. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய இந்த புயல் சின்னத்தினால நமக்கு கொங்கு மாவட்டங்களில் ஒரு மிதமானது முதல் ஒரு சற்று கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் நம்ம கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் சில இடங்களில் வந்து ஒரு கனமழை முதல் சற்று மிக கனத்த மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களையும் நமக்கு இந்த சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நமக்கு மிக கனமழை முதல் சற்று அதீத கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு தென் மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதனால் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை இந்த சுற்று மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டிய வட உட்புற மாவட்டங்களையும் நமக்கு இந்த மழைப்பொழிவு இந்த சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டிய வட உட்புற மாவட்டங்களில் ஒரு மிதமானது முதல் சற்று கன கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வந்து ஒரு காற்று சுழற்சி ஒன்று நீடித்து வருது. இதன் காரணமாக நமக்கு இன்று உருவாக இன்று உருவாகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த புயல் சின்னமானது நமக்கு காலதாமதமாகிறது வலுவடைவதில். குறிப்பாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு பின்னர் பின்னர் தான் அந்த காற்று சுழற்சியானது சுமத்ராவின் அந்தமானுக்கு தெற்கு மற்றும் சுமத்ரா அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக நமக்கு அந்த புயல் சின்னமானது தா வலுவடைவதில் தாமதமாகிறது. இதன் காரணமாக நமக்கு புயல் சின்னம் நான் மேலும் வலுவடையும் பட்சத்தில் தாமதம் தாமதமாகின்ற காரணத்தினால் அந்த புயல் சின்னமானது மாத இறுதி நாட்களுக்கு பிறகு டிசம்பர் முதல் வாரங்கள் முதல் ஒன் முதல் மற்றும் முதல் ஒன்று ரெண்டு தேதிகளில் அந்த புயல் சின்னமானது கரை கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த புயல் சின்னமானது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இதனிடையே தற்போது இலங்கைக்கு அருகாமையில் நீடித்து வருகின்ற இந்த புயல் சின்னமானது மேலும் நமக்கு மேற்கு நோக்கி நகரக்கூடும், குமரிக்கடலுக்கு மேற்கு நோக்கி நகரக்கூடும் என்பதால் இந்த புயல் சின்னமானது மேலும் தீவிரமடையும். குறிப்பாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல், தீவிர புயல் என்ற ஸ்டேஜை எட்டுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இந்த புயலுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தினால சென்னியார் புயல் என்று பெயர் சூட்டப்படும். இதன் காரணமாக நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒக்கி போன்ற புயலாக இந்த சென்னியார் புயல் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒக்கி புயல் நேரங்களில் வந்து நமக்கு அதிகபட்ச மழையை நம்ம பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் பகுதிகளில் வந்து நமக்கு நாற்பத்தைந்து சென்டிமீட்டருக்கும் மேல் பதிவானது, உச்சபட்ச மழையாக பார்க்கப்பட்டது. அதே வேளையில் நமக்கு இந்த சுற்று மழைப்பொழிவானதும் இந்த சென்னியார் புயல் காரணமாக தென் மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இருபது சென்டிமீட்டருக்கும் மேல் எக்ஸஸ் என்ற அளவில் தான் இந்த மழைப்பொழிவானது அமைய இருக்கிறது. அதனால் க கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையும் நம்ம extremely very very heavy rainfall தாண்டியும் நம்ம என்ன சொல்ல இந்த மழைப்பொழிவானது அமைய இருக்கிறது. இதன் காரணமாக தென் மாவட்ட மக்கள் மிகுந்த பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்கும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரை நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகள் இருக்கக்கூடும் இருக்கக்கூடும் என்பதால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வயல்வெளிகளில் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை வந்து அவ்வப்போது அகற்றுவது மிகுந்த மிகவும் நல்லது. அதே வேளையில் விதைப்பு சார்ந்த பணிகள் ஏதேனும் இருந்தால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் விதைப்பு சார்ந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே வேளையில் நமக்கு கொங்கு மாவட்டங்கள், அதனை ஒட்டிய தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளிலையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மானாவாரி விவசாயிகள் இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரை உங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளலாம். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு வருகின்ற மாத இறுதி நாட்கள் வரை நமக்கு கடல் காற்றின் வேகம் குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். குறிப்பாக குமரி கடல் முதல் மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதிகளில் நமக்கு கடல் காற்றின் வேகம் அதிக குறைந்தபட்சமாக ஐம்பத்தைந்து முதல் அதிகபட்சமாக அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு டெல்டா கடலோர பகுதியான கோடியக்கரை முனை முதல் நம்மளுடைய மயிலாடுதுறை பகுதி வரைக்கும் நமக்கு கடல் காற்றின் வேகம் குறைந்தபட்சமாக நாற்பத்தைந்து முதல் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதே வேளையில் மயிலாடுதுறைக்கு வடக்கே இருக்கக்கூடிய கடலூர் முதல் கடலூர் ம கட கடலூர் முதல் நம்மளுடைய சென்னை திருவள்ளூர் இடைப்பட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் இந்த கடல் காற்றின் வேகம் குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து முதல் அதிகபட்சமாக நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். குறிப்பாக இதன் காரணமாக நமக்கு இன்று முதல் வருகின்ற மாத இறுதி நாட்கள் வரை நமக்கு கடல் காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கக்கூடும் என்பதால் தமிழக கடலோர பகுதி மீனவர்கள் இன்று முதல் நமக்கு வருகின்ற நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் கடல் கடலோர பகுதி மீனவர்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குறிப்பாக தென் கடலோர பகுதி மீனவர்கள் இன்று முதல் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் க கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். குறிப்பாக மாத இறுதி நாட்கள் வரை இந்த மீனவர்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தொடரும். இதன் காரணமாக நமக்கு மிக அதிகப்படியான கடல் காற்று கடல் காற்றின் வருகை வந்து நமக்கு நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை இருக்கக்கூடும். இதன் காரணமாக நமக்கு இன்று முதல் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் க தென்கடலோர பகுதி மீனவர்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காம நமது jack weather report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.